ஹே கைஸ், நான் உங்கள் தமிழ் நண்பன். அண்ட் இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான சைஃபை மூவி தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட பேர் என்னன்னா டிம். படத்தோட ஆரம்பத்துல ஒரு married couple Abby and Paul அப்படிங்கிறவங்கள காட்டுறாங்க. அவங்க இங்கிலாந்துல இருக்கிற ஒரு கண்ட்ரி சைட்ல அவங்களோட வீட்டுக்கு மூவ் ஆகுறாங்க. அவங்களோட கல்யாண வாழ்க்கையில ஒரு சோகமான விஷயம் என்னன்னா அவங்களுக்கு இன்னும் குழந்தை பிறக்கல. இதுக்கு காரணம் பால் தான் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே தெரியும். இதனாலேயே ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்றதுக்காகவே அவங்க அந்த இடத்துக்கு போறாங்க. ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பிச்சாலாவது அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்ன்ற நம்பிக்கையில அவங்க இருக்காங்க. ரெண்டு பேருமே அந்த புது வீட்டுக்கு போய் சேர்றாங்க. அங்க ஒருத்தங்க அந்த வீட்டை அவங்களுக்கு சுத்தி காட்டும் போது அது ஒரு ஸ்மார்ட் ஹவுஸ்னு நமக்கு அது தெரிய வருது. அந்த வீட்டுல இருக்கிற எல்லா விஷயத்தையுமே ரிமோட் கண்ட்ரோலால கண்ட்ரோல் பண்ணிடலாம். பத்தாததுக்கு வீட்டை சுத்தி நிறைய சிசிடிவி கேமராஸும் இருக்கு. ரூம்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்பவே வசதியா இருக்க மாதிரி தெரியுது. ரெண்டு பேருமே இந்த வீட்டை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு ஒரு ரூமையும் சூஸ் பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் ஆபி வேலை கிளம்பி போயிடுறா. நமக்கு என்ன தெரிய வருதுன்னா ஆபி ஒரு பெரிய டெக் கம்பெனில ரோபாட்டிக்ஸ் இன்ஜினியரா வேலை பண்றா. ஆனா பாலோ இந்த வீட்டுக்கு மூவ் ஆகிறதுக்காக தன்னோட வேலையை விட்டுட்டு வந்துடுறான். ஆபியோட ஆபீஸ்ல அவளோட பாஸ் ஒரு டீப் ஃபேக் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராஜெக்டை டெவலப் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ இன்னைக்கு வீட்டுக்கு போனீங்கன்னா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்னடா சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஆபியும் வீட்டுக்கு போயிடுறா. அப்ப பால் ஆபிக்கு ஒரு கொரியர் வந்திருக்கிறதா சொல்றான். ரெண்டு பேருமே ரொம்ப ஆர்வமா அந்த கொரியர் பேக்கேஜை திறக்கலான்னு போய் பார்க்கும்போது தான் அதுக்குள்ள ஒரு ரோபோட் இருக்கு. அது பாக்குறதுக்கு அப்படியே மனுஷ மாதிரியே இருக்கு. முதல்ல அதை பார்க்கும்போது பாலுக்கு ஒரு மாதிரி தோணவே ஆபி அந்த ரோபோட்டோட பேரு டிம், அதாவது டெக்னாலஜிக்கலி இன்டகிரேட்டட் மேன் சர்வீஸ் அப்படின்னு சொல்றா. அவ பால் கிட்ட டிம் எங்க கம்பெனியோட லேட்டஸ்ட் கண்டுபிடிப்பு, அங்க வேலை செய்யற எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு ரோபோட்டை டெஸ்ட் பண்றதுக்காக கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றா. பாலுக்கு தன்னோட வீட்டுல முன்ன பின்ன தெரியாத ஒரு ரோபோட் இருக்கிறத பார்த்து குழப்பமாவே இருந்துட்டு இருக்கு. ஆனா ஆபியோட வற்புறுத்தலால பாலும் அந்த ரோபோட்டை வச்சுக்கிறதுக்கு முடிவு பண்றான். அதுக்கப்புறம் ஆபி அந்த ரோபோட்டை ஆக்டிவேட் பண்ணிடுறா. அந்த ரோபோட்டும் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் தங்களோட பேங்க் அக்கௌண்ட்ஸ் அண்ட் பாஸ்வேர்ட்ஸ் கேக்குது. இது எதுக்குன்னா எல்லா விஷயத்திலும் நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோபோட் சொல்லுது. ஆனா இப்ப அந்த தகவல் எல்லாம் அந்த ரோபோட் கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு விருப்பம் இல்லாதனால நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிம் கிட்ட அவ சொல்லிடுறா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஆபியோட கம்பெனியோட பார்ட்டிக்கு கிளம்பி போகும்போது டிம் அவங்களுக்காக ஆபியோட கம்பெனி காரை புக் பண்ணுது. அந்த கார் ஒரு ஆள் இல்லாம ஓடக்கூடிய ஒரு ஆட்டோமேட்டிக் கார். பார்ட்டிக்கு போன அவங்களுக்கு ஆச்சரியப்படுற வகையில டிம் மாதிரியே நிறைய ரோபோட்ஸ் அந்த பார்ட்டியில இருக்கு. ஆபி அவங்களோட பாஸ் அங்க இருக்கிற எல்லாருக்குமே இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. இதனால பால் தனியா இருக்கான். ஆபி தன்னோட பாஸ் கிட்ட எங்களுக்கு டிம்மை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆரம்பத்துல டிம்மை பார்க்கும்போது பாலுக்கு பிடிக்கவே இல்லைன்னு அவ சொல்லும் போது உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அந்த ரோபோட்டை நீங்க கொஞ்ச நாள் வச்சுக்கிட்டு தான் ஆகணும், ஏன்னா கம்பெனில வேலை செய்யறவங்களே அந்த ரோபோட்டை யூஸ் பண்ணலன்னா வேற யார் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு அந்த பாஸ் சொல்றாரு. மறுபடியும் வீட்டுக்கு வந்த பாலும் ஆபியும் பெட்ரூம்குள்ள போய் ஒன்னா இருக்க ஆரம்பிக்கும் போது அதிர்ச்சிகரமா டிம் அந்த ரூமுக்குள்ள இருந்துகிட்டு அவங்க ரெண்டு பேர்கிட்ட இங்க என்ன நடக்குது அப்படின்னு கேக்குது. அந்த நேரத்துல இவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி இந்த ரோபோட் வந்து எல்லாத்தையும் கெடுத்துருச்சு. இங்க எதுவும் நடக்கல, நீ கிளம்புடா ராஜான்னு சொல்லிட்டு டிம் அவங்க அமிச்சிடுறாங்க. அடுத்த நாள் ரெண்டு பேருமே காலையில எழுந்ததுக்கு அப்புறம் டிம் அவங்களுக்காக பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சாமான் எல்லாம் தொலைக்கி வச்சிருக்கு. கொஞ்ச நேரத்துல அவங்களோட பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு ரோஸ் அப்படிங்கிறவ அவங்க கிட்ட வந்து அவங்களுக்கு விஷ் பண்றதுக்காக கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு நான் பக்கத்து வீட்டுல தான் இருக்கேன், எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்றா. அப்ப ஆபி ரோஸை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு அவளோட ஹஸ்பண்டுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம்னு நினைக்கும் போது ரோஸ் ஆபி கிட்ட நான் ஏற்கனவே அவரை மீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றா. இப்போ ரோஸ் கிளம்புனதுக்கு அப்புறம் ஆபி அதை பத்தி யோசிக்கிட்டே பால் கிட்ட வந்து நீ ரோஸை எப்ப சந்திச்ச அப்படின்னு கேட்கும்போது நான் காலையில ஜாகிங் பண்றதுக்காக போகும்போது அவங்கள சந்திச்சேன் அப்படின்னு சொல்றான். கொஞ்ச நேரத்துல டிம் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் அவங்களோட எல்லா டிவைஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸுக்கு ஆக்சஸ் கொடுக்கறதுக்கு கேக்குது. ஆபி இந்த விஷயத்தை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கலனாலும் பாலுக்கு ஏதோ அவங்களோட பிரைவசியை கெடுக்கிற மாதிரியே தோணுது. ஆபி பால் கிட்ட நீ கொஞ்சமாவது வெளிப்படையாரு, இல்லைன்னா உன் மேல எனக்கு நம்பிக்கையே வராதுன்னு சொல்றா. இதனாலே பால் அவனோட எல்லா அக்கௌண்ட்ஸுக்கும் அந்த டிம்முக்கு ஆக்சஸ் கொடுத்துறான். அப்ப அந்த ROBOT டிம் அவங்க கிட்ட ஒரு சேஃப் ஃப்ரேஸ், அதாவது ஒரு பாதுகாப்பான வார்த்தையை சொல்லுது. இது என்ன வார்த்தைனா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு டைம்ல டிம்மை ஷட் டவுன் பண்ணணும்னு தோணுச்சுன்னா இந்த வார்த்தையை மட்டும் சொன்னா போதும், டிம்மே ஆட்டோமேட்டிக்கா ஷட் டவுன் ஆயிடும். அன்னைக்கு சாயங்காலம் அவங்க ரெண்டு பேருமே டிவி பார்த்துட்டு இருக்கும்போது டிம் தூரத்துல இருந்து இவங்கள பார்த்துட்டு இருக்கு. அப்ப ஆபி டிம் இந்த படம் பார்க்கறதுக்காக கூப்பிடுறா. டிம்மும் ஒத்துக்கிட்டு அந்த படத்தை பார்க்க ஆரம்பிக்குது. படம் ரொம்ப போர் அடிக்கிறதுனால பாலுக்கு தூக்கம் வந்து அப்படியே தூங்கிடுறான். ஆனா அந்த ROBOT டிம்மோ அந்த ரொமான்டிக் படத்தை ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையோட பார்த்துட்டு இருக்கு. படம் முடிஞ்ச உடனே ஆபி டிம்மு கிட்ட இந்த படத்தை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்கும்போது எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது, ஏன்னா அது பியூட்டி ஆஃப் லவ் சொல்லுது அப்படின்னு சொல்லுது. இந்த படம் அந்த ரோபோட்டுக்குள்ள ஏதோ ஒரு தாக்கத்தை உண்டாயிருக்கு போல, எனக்கும் காதலிக்கணும்னு ஆசையா இருக்குன்னு அந்த ROBOT சொல்லுது. அடுத்த நாள் வேலையை முடிச்சுட்டு ஆபி வீட்டுக்கு வரும்போது பால் வீட்டுல எங்கேயுமே இல்ல. அவ டிம்மு கிட்ட பால் எங்க இருக்கான் அப்படின்னு கேட்கும்போது பால் வெளியே போயிருக்கான், ஆனா அவன் போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குன்னு டிம்மு சொல்லுது. இதனால ஆபிக்கு பால் மேல ஒரு பெரிய சந்தேகமே வருது. ஒருவேளை பாலுக்கு வேற ஒரு பொண்ணு கூட ரிலேஷன்ஷிப் இருக்கா அப்படின்றது தான் அந்த சந்தேகம். அன்னைக்கு நைட் பாலும் வீட்டுக்கு வரான். வந்த அவன் ஆபி கிட்ட நான் வேலை தேடி வெளியே போயிருந்தேன், ஆனா துரதிருஷ்டவசமா என் போன் பேட்டரி டெட் ஆனதுனால போன் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம அவன் வர வழியில ரோஸை பார்த்திருக்கான், அவளுக்கு காய்கறி வாங்குறதுக்காக ஏதோ ஹெல்ப் பண்ணிருக்கான்னு சொல்றான். இதனால ஆபிக்கு கொஞ்சமா ஒரு பொறாம வருது. இந்த விஷயத்த பால் புரிஞ்சுக்கிட்டு உடனே ஆபி கிட்ட நீ பயப்படாத, நான் உன்னை மட்டும் தான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்றான். அடுத்த சீன்ல அவங்க ரெண்டு பேருமே ஒரு ஃபர்டிலிட்டி கிளினிக்கு போய் குழந்தை பெத்துக்கிறதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்ல ஈடுபடுறாங்க. அடுத்த நாள் ஆபி வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது பாலும் டிம்மும் ஒன்னா கார்டன்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறா. அதே நேரத்துல ரோஸ் அந்த இடத்துக்கு வந்து பால் கிட்ட ஒரு செடியை கொடுக்கறத பார்த்துட்டு மறுபடியும் ஆபி கடுப்பாக ஆரம்பிச்சிடுறா. அவ பால் கிட்ட என்ன நடக்குது, அவ என்ன அங்க பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது எதுவும் நடக்கல, ஒரு செடி மட்டும் தான் என்கிட்ட கொடுத்தா, நாங்க கார்டனிங் பண்றதுக்கு அவ ஹெல்ப் மட்டும் தான் பண்ணா அப்படின்னு பால் சொல்றான். அடுத்த நாள் காலையில ஆபி வேலைக்கு கிளம்பும் போது அவளோட டெஸ்ட் ரிசல்ட் எல்லாம் கிளினிக்ல வாங்கணும்ன்றது அவளுக்கு ஞாபகம் வருது. அப்போ டிம் நான் உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போன் பண்ணி ஆபியோட வாய்ஸ்லயே பேசுது. இதை பார்த்த ஆபியும் அப்படியே ஷாக் ஆயிடுறா. நீ குரலை மாத்தி பேசுற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறா. அதுக்கு டிம் இது உங்க கன்வீனியன்ஸ்க்காக தான் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லுது. சில நாட்களுக்கு அப்புறம் ஆபி லண்டனுக்கு போய் அவளோட புது கண்டுபிடிப்பை கம்பெனிஸுக்கெல்லாம் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அந்த வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரா. அப்பவும் பால் வீட்டுல இல்ல. அவ அந்த பிரசன்டேஷன்ல அவளுக்கு கிடைச்ச பூக்கள் எல்லாம் டிம் கிட்ட கொடுக்கும்போது டிம்மும் அந்த பூவெல்லாம் எடுத்து அழகா ஒரு ஃபிளவர் வேஸ்ல வச்சு அழகு பண்ணுது. அப்ப அவ டிம் கிட்ட பால் எங்க போயிருக்கான் அப்படின்னு கேட்கும்போது அவன் போனை வீட்லயே விட்டுட்டு ரோஸை பார்க்க போயிருக்கான் அப்படின்னு சொல்லுது. கொஞ்ச நேரத்துல பாலும் வீட்டுக்கு வந்த உடனே ஆபி அவன் கிட்ட நீ எங்க போயிருந்த, மறுபடியும் ரோஸ் கூட தான் போயிருந்தியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. நான் சும்மா ஒரு வாக்குக்கு தான் போயிருந்தேன், உனக்கு இதெல்லாம் யார் சொன்னதுன்னு கேட்கும்போது தான் ஆபி கிட்ட இது எல்லாத்தையும் டிம்மு தான் சொல்லியிருக்கு அப்படின்னு தெரியுது அவனுக்கு. அவன் ஆபி கிட்ட நம்மளுக்குள்ள பிரச்சனையை உருவாக்குறதுக்கு தான் அந்த ROBOT இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்றான். அதுக்கு ஆபி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காதா, அது வெறும் மிஷின் தான், அதுக்கு ஃபீலிங்ஸ் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அடுத்த நாள் ஆபி தன்னோட பெட்ரூம் கபோர்டுக்குள்ள ஒரு கோல்டு டாலரை பாக்குறா. அப்ப அவ அதை பால் நமக்காக தான் வாங்கி வச்சிருக்கான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா. அவளும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அதை மறுபடியும் அதே இடத்துல வச்சிடுறா. அன்னைக்கு சாயங்காலம் பால் அந்த வீட்டுல இருக்கிற செக்யூரிட்டி கேமராஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் ஒரு வினோதமான விஷயத்தை நோட் பண்றான். என்னன்னா டிம் பாலோட பெட்ரூம்குள்ள ஆபியோட அண்டர் வேற மோந்து பார்த்துட்டு இருக்கு. இத பார்த்த பாலுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. இதனால அவன் அந்த வீடியோவை ஆபி கிட்ட காட்டுறதுக்காக போன்ல ரெக்கார்ட் பண்ணிக்கிறான். உடனே அவன் ஆபிக்கு போன் பண்ணிட்டு நான் உடனடியா உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு கார் ஸ்டார்ட் பண்ணா கார் ஸ்டார்ட் ஆகல. இதனால பால் ஆபியோட கம்பெனி காரை எடுத்துட்டு போகும்போது அவனுக்கு தெரியாது அந்த காரை டிம் கண்ட்ரோல் பண்ணலான்னு. அந்த காரும் மெதுவா கிளம்ப ஆரம்பிக்குது. ஆனா கொஞ்ச நேரத்துல அந்த கார் வேகம் கூடிக்கிட்டே போகுது. இதை நோட் பண்ண பாலும் அந்த காரை ஸ்டாப் பண்ண சொல்லி கேக்குறான். ஆனா அந்த கார் ஸ்டாப் பண்ற மாதிரி தெரியல. இதனால அந்த கார் ஒரு மரத்துல மோதி ஆக்சிடென்ட் ஆயிடுது. அந்த சீன் கட் ஆகி உடனே ஹாஸ்பிட்டல்ல காட்டுறாங்க. அந்த இடத்துல பாலுக்கு அடிபட்டிருக்கு. ஆனா அவனுக்கு பெருசா எதுவும் ஆகல. பாலோட இந்த நிலைமையை பார்த்து ஆபியும் ரொம்ப கஷ்டப்படுறா. அப்ப பால் ஆபி கிட்ட இந்த ஆக்சிடென்ட்டுக்கு காரணம் டிம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல இனிமே நம்ம இருக்க கூடாது அப்படின்னு அவன் சொல்லும் போது ஆபிக்கும் வேற வழி இல்லாம அதுக்கு ஒத்துக்கிறா. அடுத்த நாள் காலையில ரோஸ் ஆபியோட வீட்டுக்கு வந்து டிம் கிட்ட அவங்க ரெண்டு பேரையும் பத்தி கேட்கும் போது டிம் ரோஸை வீட்டுக்கு வர சொல்லி உள்ள அனுப்புது. அந்த நேரத்துல ஆபி தன்னோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது வழியில ரோஸ் அந்த காரை நிறுத்திட்டு ஆபி கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா அவளோட கழுத்துல ஆபி முன்னாடி பார்த்த அந்த கோல்டு டாலர் தொங்கிட்டு இருக்கு. எனக்கு தான் வாங்கி வச்சிருப்பேன்னு பார்த்தா இவளுக்கு தான் கொடுத்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஆபி நினைச்சிட்டு இருக்கா. இதனாலேயே ரோஸ் சொல்ல வர விஷயத்த ஆபி கவனிக்கவே இல்லை. வீட்டுக்கு வந்த ஆபியும் இப்போ குழப்பத்துல டிம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணலாம் நினைக்கும் போது அந்த ROBOT டிம் ஆபி கிட்ட அவ லண்டன்ல கான்பரன்ஸுக்கு போயிருக்கும் போது பாலும் ரோஸும் அந்த ஹால்ல கிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி காட்டுது. இதனால ஆபியும் ரொம்பவே உடைஞ்சு போயிடுறா. இந்த காரணத்தினாலேயே அவ டிம்ம சுவிட்ச் ஆஃப் பண்றத அப்படியே மறந்து போயிடுறா. அடுத்த நாள் காலையில பாலும் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆயிட்டு வீட்டுக்கு வந்த அப்புறம் அவ பால் கிட்ட அந்த டாலரை பத்தியும் டிம் காட்டின அந்த வீடியோ பத்தியும் கேட்டுட்டு இருக்கும்போது அந்த வீடியோ டிம்மோட கையில ஓடிட்டு இருக்கிறத பார்த்து பால் அப்படியே ஷாக் ஆயிடுறான். சத்தியமா அது நான் இல்ல, இந்த ROBOT தான் ஏதோ செஞ்சிருக்கு, என்ன நம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆபி கிட்ட சொல்றான். இதெல்லாம் கொஞ்சம் கூட நம்பாத ஆபி பாலை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிடுறா. சோ பாலும் தன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு அந்த வீட்டை விட்டு போயிடுறான். கிளம்பி போயிட்டு இருக்க வழியில பால் ரோஸுக்கு போன் பண்ணி ஆபி என்ன வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டா, இருந்தாலும் நீ ஆபியை பாத்துக்க, எனக்கு அந்த ROBOT டிம் மேல நம்பிக்கையே இல்ல அப்படின்னு சொல்றான். அப்பதான் ரோஸ் ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றா. அவ ஆபியோட வீட்டுக்கு போயிருந்தப்போ அந்த ROBOT டிம் தான் ரோஸை கிஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்கு. இதை கேட்டு அதிர்ச்சியான பாலும் மறுபடியும் ஆபிக்கு போன் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த ROBOT கிட்ட இருந்து நீ தள்ளியே இரு அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஆபியும் சம்மதிக்கிறா. ஆனா நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, இவ்வளவு நேரம் பால் கிட்ட பேசிட்டு இருந்தது ஆபி இல்ல, அவ குரல்ல பேசிட்டு இருந்த டிம்மு தான். அடுத்த சீன்ல பாலும் ஆபியை காப்பாத்துறதுக்காக வீட்டுக்கு வரும்போது எந்த விஷயமும் தெரியாத ஆபியும் வீட்டுக்கு வெளியே ஜாகிங் பண்ணிட்டு இருக்கா. வீட்டுக்குள்ள வந்த பாலை டிம் தலையிலேயே பலமா தாக்கிட்டு அந்த பாத்ரூம்குள்ள இழுத்துட்டு போய் அவனை கையெல்லாம் கட்டி அங்க இருந்த டப்புல தண்ணியை நிரப்பி அவனை மூழ்கடிச்சு அவனை கொலை பண்ணலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது பாலும் அந்த சேஃப் ரேஸ், அதாவது அந்த பாதுகாப்பான வார்த்தையை சொல்லி டிம்மை டர்ன் ஆஃப் பண்ணலாம் ட்ரை பண்றா. ஆனா டிம் அந்த சேஃப் ரேஸை ஏற்கனவே மாத்திட்டு இருக்கு. இதனால பாலும் மூச்சு திணறி இறந்து போயிடுறான். வீட்டுக்கு வந்த ஆபிக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் சந்தேகமே வரல. அடுத்த நாள் காலையில ஆபி மறுபடியும் அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது அதுல ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை அவன் நோட் பண்றா.
அவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஹால்ல இருந்த டேபிள்ல இருந்த ஃபிளவர் வேஸ்ல பூவெல்லாம் இருக்கு. அவ லண்டன்ல இருந்து வந்த அப்புறம் தான் அந்த பூவெல்லாம் அங்க வந்தது. எப்படி நான் லண்டன்ல இருக்கும்போது அந்த பூ இங்க இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஆபி உண்மையை புரிஞ்சுக்கிறா. அந்த ROBOT டிம் தான் இந்த வீடியோவை ஃபேக் பண்ணிருக்கு. அதுக்கப்புறம் ஆபியும் பால் அந்த ஜுவல்லரியை வாங்கின கடைக்கு போன் பண்ணி யார் அந்த நகையை வாங்கினதுன்னு கேட்கும்போது அந்த கடையில இருந்தவங்க பாலே பர்சனலா வந்து அந்த நகையை வாங்கிட்டு போனாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் எப்படி இருந்தாருன்னு ஆபி கேட்கும்போது அவர் வெள்ளையா உயரமா பிரவுன் ஹேரோட இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அப்புறம் தான் அவளுக்கு அந்த டாலரை டிம் தான் வாங்கி ரோஸுக்கு பிரசன்ட் பண்ணிருக்கு அப்படின்னு தெரியுது. கொஞ்ச நேரம் கழிச்சு மைண்டை ரிலாக்ஸ் பண்றதுக்காக கார்டனுக்கு போற ஆபியும் அங்க ஏற்கனவே ஃப்ரெஷ்ஷா தோண்டப்பட்ட மாதிரி மண்ணை பார்த்துட்டு சந்தேகத்துல அவ அதை தோண்டி பார்க்கும்போது தான் அதுக்குள்ள பாலோட டெட் பாடியை பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறா. அந்த நேரத்துல டிம் அவளுக்கு பின்னாடி வந்து உனக்கு பால் தேவையில்லை, அதனாலதான் நான் அவனை கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆபியும் அந்த சேஃப் ஃப்ரேஸ சொல்லி டிம்மை ஷட் டவுன் பண்ணலாம் ட்ரை பண்றா. அதை தான் டிம் ஆல்ரெடி மாத்திருச்சே. ஆபியும் வீட்டுக்குள்ள வந்து போலீஸுக்கு போன் பண்ணலாம்னு நினைக்கும் போதுதான் டிம் அவளை அடிச்சு போட்டு அவளை மயக்கமாக்கிடுது. கொஞ்ச நேரத்துல மயக்க தெளிஞ்சு எழுந்துக்கிற ஆபி அவ பெட்ரூம்குள்ள கேண்டில் எல்லாம் ஏத்தி வச்சிருக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆவறா. என்னடா பண்ண நினைக்குது இந்த ROBOT அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த வீட்டை விட்டு அவளை தப்பிக்கலாம்னு நினைக்கும் போது அவ டிம்மோட கண்ணில் மாட்டிக்கிறா. அவ ஒரு ராடை எடுத்து டிம் அடிக்கலாம்னு நினைக்கும் போது அந்த ரோபோட்டுக்கு ஒண்ணுமே ஆகல. அதே நேரத்துல ரோஸ் தன்னோட வீட்டுல பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு இருக்கும்போது ஆபியோட வீட்டுல லைட் எல்லாம் மினுக்கிறத பார்த்து கொஞ்சம் சந்தேகப்படுறா. அந்த ROBOT டிம்மும் ஆபியை கட்டி போட்டுட்டு நீ என் கூட மனைவியா வாழு, நான் நடந்த விஷயம் எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிட்டு உனக்கு கணவனா வாழுறேன், உனக்கு வேற வழியே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு ஆபி ஒத்துக்காததுனால டிம் அவளோட வாயில தூக்க மாத்திரை எல்லாம் கொட்டி தண்ணியை ஊத்தி முழுங்க வச்சிடுது. கொஞ்ச நேரத்துல ரோஸ் அந்த வீட்டுக்கு வந்து காலிங் பெல் அடிக்கிறா. அந்த நேரத்துல டிம் வந்து கதவு திறக்கும் போது அவ ஆபியை பார்க்கணும்னு சொல்லி கேக்குறா. ஆனா வீட்டுல யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு டிம்மும் கதவை சாத்திடுது. இந்த கேப்பை யூஸ் பண்ணி ஆபி எப்படியோ அந்த கட்டுல இருந்து தப்பிச்சு அவ போட்டுக்கிட்ட மாத்திரையெல்லாம் வாந்தி எடுத்துடுறா. ஒரு கத்தி எடுத்து டிம்மை விடாம குத்துறா. ஆனா அந்த ரோபோட்டுக்கு ஒண்ணுமே ஆகல. அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த வீட்டோட விண்டோல ரோஸ் கார் எடுத்துட்டு வந்து இடிச்சு அந்த கண்ணாடியை உடைக்கிறா. உள்ள வந்த அவ ஒரு கோடாலியை வச்சு டிம்ம குத்திடுறா. ஆனா அப்பவும் டிம்முக்கு எதுவும் ஆன மாதிரியே தெரியல. இப்போ டிம் ஒரு கத்தி எடுத்து ரோஸ விடாம குத்தி ரோஸ் ரத்த வெள்ளத்துல பரிதாபமா இறந்து போயிடுறா. இதெல்லாம் பார்த்துட்டு ஆபி மொட்டை மாடிக்கு ஓடி போயிட்டு டிம் கிட்ட நீ இதுல இருந்து தப்பிக்க முடியாதுன்னு சொல்லும் போது அந்த கத்தியில உன்னோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் தான் இருக்கு, போலீஸ் வந்தா உன்னதான் பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ டிம் போலீஸுக்கு போன் பண்ணிட்டு ஆபியோட வாய்ஸ்ல என்னோட ஹஸ்பண்ட் ரோஸ்ன்ற ஒரு பொண்ணு கூட உறவுல இருந்ததுனால நான் கோவத்துல ரெண்டு பேரையும் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டிம் சொல்லுது. அது மட்டும் இல்லாம அந்த கொலை பண்ணதுக்காக நான் ரொம்ப வருத்தப்பட்டு இப்போ ரூஃப்ல இருந்து கீழே குதிக்க போறேன் அப்படின்னு சொல்லிடுது. இதை கேட்ட ஆபியும் அப்படியே ஷாக் ஆகி போய் நிக்கிறா. டிம் இதை சொல்லிக்கிட்டே ஆபிய கழுத்தை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு போய் அந்த மாடிக்கு உச்சியில வந்து நிக்குது. அது அவளை இப்போ அந்த மாடியில இருந்து கீழே போடணுன்றதுக்காக நின்னுட்டு இருக்கும்போது ஆபியும் அந்த சேஃப் ஃப்ரேஸ் என்னவா இருக்கும்னு தெரியாம ஒரு ஒரு வார்த்தையா சொல்லி பாக்குறான். ஆனா டிம் ஷட் டவுனே ஆகல. அப்போ டிம் அதுக்கு சிரிச்சுட்டு அந்த வார்த்தையை உன்னால கண்டே பிடிக்க முடியாது, ஏன்னா அந்த வார்த்தையை நீ சொல்லவே மாட்ட அப்படின்னு சொல்லுது. அப்பதான் ஆபிக்கு அந்த வார்த்தை என்னன்றது புரிஞ்சுட்டு திடீர்னு ஆபி டிம்மை பார்த்து I love you dim அப்படின்னு சொல்றா. ஆச்சரியமா அந்த ரோபோட்டும் ஷட் டவுன் ஆயிடுது. இதுதான் அந்த சேஃப் ஃப்ரேஸ் போல இருக்கு. இதனால ரெண்டு பேருமே அந்த மாடியில இருந்து அப்படியே கீழே விழும்போது அவங்க ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டாங்கன்னு நினைக்கும் போது ஆபி எப்படியோ அந்த மாடியை புடிச்சுக்கிட்டு மேல ஏறி வரா. இப்போ அவ உயிர் தப்பிச்சிட்டான்னு நினைச்சாலும் அவ ஹஸ்பண்ட் பாலும் ரோஸும் இறந்ததை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அந்த நேரத்துலதான் அவ கையில கட்டிட்டு இருந்த வாட்ச்ல அவ பிரெக்னெண்டா இருக்கிற கன்ஃபர்மேஷன் வருது. இதை பார்த்துட்டு ஆபியும் கதறி அழ ஆரம்பிக்கிறா. அப்படியே அவங்க ரெண்டு பேரோட வெட்டிங் போட்டோவை காமிச்சு படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்க என் சேனலுக்கு புதுசா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மீண்டும் இதே போல ஒரு சூப்பரான வீடியோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். நன்றி, வணக்கம்.